அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே கூட்டுறவு தணிக்கையில் முதல் பாடம் முடிச்சிருக்கோம். இப்போ இரண்டாவது பாடமான உட்தணிக்கை. இது மட்டும் இல்லாமல் நம்ம கூட்டுறவு வங்கியில் கிட்டத்தட்ட ஒரு 7 பாடங்கள் முடிச்சிருக்கோம். கடன் சார்பற்ற சங்கங்களில் 2 பாடங்கள் முடிச்சிருக்கோம். இது வரைக்கும் பார்க்க நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், கம்ப்ளீட்டாக வீடியோ பாருங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உட்தணிக்கை அப்படின்னா என்ன அப்படின்றது ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஒரு நிறுவனம் இருக்குது, அதோட அளவு வந்து பெருசாகிட்டே இருக்குது, சரிங்களா? அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து நிறைய ஏற்பாடுகள் செய்கிறாங்க. அதில் ஒன்று தான் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உட்தணிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. உட்தணிக்கை அது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை, உட்தணிக்கை அப்படின்றது வந்து ஒரு தனித்தன்மையான தணிக்கை அப்படின்றாங்க. ஒரு நிறுவனம் இருக்குது, அது குறிப்பிட்ட நோக்கத்திற்காக செயல்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நோக்கத்திற்கு வந்து இந்த உட்தணிக்கைன்றது வந்து நம்பிக்கை ஊட்டும். எப்படி ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய பிஸ்னஸ் வந்து நான் 10 லட்ச ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நோக்கம் வச்சு செயல்படுறேன்னா, இந்த உட்தணிக்கை பண்ணுறப்ப 8 லட்ச ரூபாய் நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா, இன்னும் 2 லட்ச ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுறது தான். ஏன்னா 8 லட்சம் நம்ம பண்ணிட்டோம், அதுதான் இந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு அமைப்பின் அந்த என்னோடய நோக்கம் இருக்கு இல்லையா, அந்த நோக்கத்திற்கு ஒரு முறையான மற்றும் ஒழுங்கான அணுகுமுறையை கொடுக்கும். ஏன்னா இன்னும் 2 லட்சம் தான் இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 ஹவர்ஸ் தான் இந்த ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா 7 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறது தான் இது. அதுக்கப்புறம் இடர் மேலாண்மை மற்றும் ஆட்சி மேலாண்மை கட்டுப்பாட்டின் தரத்தினை உயர்த்தும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு சில விஷயம்லாம் இருக்குது. ஓகே, ஏன்னா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் செய்யறதே வந்து நார்மல் ஒர்க்கு. அதே வந்து 7 ஹவர்ஸ்னால் அந்த ரிஸ்க்கை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் சொல்லி அந்த ப்ராப்பராக அந்த ஒர்க்கர்ஸை 5 ஹவர்ஸ்ன்றது 7 ஹவர்ஸ் செய்கிறதுக்கும் இந்த உட்தணிக்கைன்றது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த பேரால சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வரைவிலக்கணம். என்ன வரைவிலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 பேர் கொடுத்துருப்பாங்க உட்தணிக்கைக்கு. வாட்டர் பி மெக்ஸ் அப்படின்ற ஒருத்தரும், அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் அப்படின்ற ஒரு நிறுவனமும் கொடுத்துருப்பாங்க. இந்த மெக்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தொடர்ச்சியாகவும் நெருக்கடியாகவும் இருக்கிற சூழ்நிலையில் நிதிநிலையை ஆய்வு செய்கிறதுக்காக ஊதியம் சம்பளம் கொடுத்து ஒரு தணிக்கையாளரோட பணியை மேற்கொள்கிறது தான் நடைமுறை தான் உட்தணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு மெக்ஸ் சொல்கிறாரு. அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு தனித்தன்மையான மதிப்பீடு செய்கிறது. அதை மதிப்பீடு எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்துக்குள்ளே மதிப்பீடு செய்வாங்க. அந்த நிறுவனத்துக்குள்ளே என்னென்ன விஷயத்துலலாம் மதிப்பீடு செய்கிறாங்கன்னா, அந்த நிறுவனத்தோட செயல்பாடு, அந்த நிறுவனத்தோட சேவை, அதுக்கப்புறம் வந்து அந்த நிறுவனத்தோட கணக்குகளை சரி பார்க்கறது, இதெல்லாம் சரி பார்த்து மதிப்பீடு செய்கிற ஒரு வகையான கட்டுப்பாட்டு முறை அதுதான் வந்து உட்தணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க உட்தணிக்கை நிறுவனம்ன்ற வந்து கூற்று.
சங்கத்தோட கணக்கு மற்றும் தொழில் நடவடிக்கைகளை சங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒருவரை கொண்டு தணிக்கை செய்கிறது தான் வந்து உட்தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போது அப் டு டேட் இந்த தேதியில் வரவு செலவு நடவடிக்கைகளை செக் பண்ணி அது எதுக்கு செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிர்வாகத்தோட வசதிக்காகவும் சங்கத்தோட பாதுகாப்புக்காகவும் தான் இது வந்து உட்தணிக்கையை வந்து மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் உட்தணிக்கையோட இயல்புகள் ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ஒரு சுதந்திரமான சோதனை. ஓகேங்களா? இது வந்து ஒரு சுதந்திரமான சோதனை. அது வந்து சுதந்திரமாக சரிபார்க்கும் முறை. எது? உட்பரிசீலனை வந்து சரிபார்ப்பது, உட்தணிக்கை வந்து சோதனை. செகண்ட் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிர்வாகத்தோட செயல்முறை வந்து செயல்முறையின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் உதவி செய்கிற வழியில் தான் இது இருக்குது. அதுக்கப்புறம் நிதி மற்றும் இதர நடவடிக்கைகளை ஆய்வு செய்யறதுக்கு ஒரு தனியான பணியாளர் அமைப்பை வந்து நியமனம் பண்ணும் உட்தணிக்கைக்கு. அந்த நியமனம் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து தணிக்கையாளராக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உட்தணிக்கையின் நோக்கம், இது எந்த நோக்கத்திற்காக இது ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கத்தோட பணமோ பொருளோ விரயமாகக்கூடாது, தொழிலை வந்து ரொம்ப திறமையாக நடத்துறதுக்கு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா, தேவையான சமங்களில் நிறைய பணத்தை வந்து நிதியை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து அறிவுரை வழங்குறதுக்கு, தேவையற்ற பொருளில் வந்து நிதியை வந்து நிதி இழப்பை வந்து தவிர்க்கிறதுக்காக அந்த அறிவுரை வழங்குறதுக்கு, இதெல்லாம் வந்து இந்த உட்தணிக்கை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிர்வாகத்தோட கொள்கைகளும் திட்டங்களும் முறையாக நிறைவேற்றுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறுவனத்தின் பணியாளர்களால் செய்யப்படும் ஒரு வகையான தொடர் தணிக்கை. ஓகே, உட்தணிக்கை என்பது ஒரு தொடர் தணிக்கை. இது வந்து ஒரு SRB question, இது கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த லெசன் தானே நம்ம விட்டுருவோம், பட் ஆனால் இதுலேருந்து ஒரு கொஷின் வந்திருக்கு. நான் வந்து உங்களுக்கு அது என்ன கொஷின் பேப்பர் அப்படின்ட்டு ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து சங்கத்தோட லாபத்திறன் ஈட்டுவதற்காக ஆலோசனை வழங்குறது, சங்கத்தை வந்து எப்படிலாம் லாபத்தில் கொண்டு போகலாம் அப்படின்றது தான் வந்து உட்தணிக்கையோட நோக்கங்கள். நெக்ஸ்ட் வந்து உட்பரிசீலனை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனத்தில் ஒரு பணியாளர் இருக்கார், அவரோட பணியை சுதந்திரமாக சரி பார்க்கறது தான் வந்து உட்பரிசீலனை. உட் தணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக சோதனை செய்கிறது. சரிங்களா? அந்த பணியை மற்றொரு பணியாளர் கொண்டு சரி பார்க்குறது தான் வந்து உட்பரிசீலனை. ஓகேவா? இதன் மூலம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணக்கு பதிவேடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிழைகள் மோசடிகள் ஏதாவது இருந்தால் தடுக்கப்படும், கால தாமதமின்றி கண்டுபிடிக்கப்படும். இதுதான். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு விஷயமும் எந்த ஒரு நடவடிக்கைகளும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு லோன் கொடுக்கணுன்னா அந்த டாக்குமெண்ட் வாங்கினதுலேருந்து அது ப்ராசஸ் பண்ணுறதுலேருந்து அந்த லோன் அப்ரூவல் ஆகிற வரைக்கும் ஒருத்தர்கிட்டயே அந்த ப்ராசஸ் நடக்காது. ஒவ்வொரு நடவடிக்கையும் ஆரம்பம் முதல் இறுதி வரை வேறு ஒருத்தவங்கிட்ட கொடுத்து செக் பண்ணுறது தான் வந்து இந்த உட்பரிசீலனை. ஒரு பணியாளரின் பணி மற்றொரு பணியாளரால் சரிபார்க்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், கிளர்க்கோட பணி சீனியர் கிளர்க் செக் பண்ணுவாங்க. சீனியர் கிளர்க்கோட பணியை வந்து டெப்புட்டி மேனேஜர், டெப்புட்டி மேனேஜரோட பணியை மேனேஜர் செக் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு ஒருத்தரும் பணியை மற்றொரு ஆள் செக் பண்ணுறதை வந்து உட்பரிசீலனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா FRMD பவுலா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நபருடைய வேலையும் அவருக்கு சற்றும் தொடர்பில்லாத அலுவலர்களால் சரிபார்க்கப்படுறது தான் வந்து உட்தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் பல்வேறு பிரிவு இருக்கும். நிர்வாகத்துறை இருக்கும், இயந்திர பிரிவு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். இப்போ வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அட்மின் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் கரெக்டாக அப்படின்றது வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. லோனுக்கு வாங்குற டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணுறது தான் வந்து உட்பரிசீலனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. FRMD பவுலா அப்படின்றவர் வந்து இந்த கருத்தை வந்து வச்சிருக்கார். தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்தில் பல வகையான பணிகள் இருக்கும். ஒவ்வொரு வகையான பணிகளும் ஒவ்வொரு பணியாளர் பொறுப்பில் விடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு பணியாளர் பணியையும் நிறுவனத்தில் மற்றொரு பணியாளர் சரிபார்க்கறது தான் வந்து என்ன சொல்கிறாங்க, உட்பரிசீலனை அப்படின்னு சொல்கிறாங்க. உட்பரிசீலனை நோக்கம் அப்படின்னா தவறு, மோசடி நடக்கூடாமல் பார்த்துக்கிறது, பொருள் மற்றும் ரொக்க நிதி இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது, அதுக்கப்புறம் மோசடி கவனக்குறைக்கு யார் காரணமோ அந்த தனி நபரை கொடுத்து கூப்பிட்டு அந்த பிரச்சனையை வந்து நீ தான் பொறுப்பு, 500 ரூபாய் தர வேண்டிய இடத்துல 5000 ரூபாய் கொடுத்து வச்சுருக்காங்கன்னா 4500 ரூபாய் நீ தான் கட்டணும் அப்படின்னு பொறுப்பாக்கிறதுக்கு இந்த உட்பரிசீலனை முறை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் then வந்து நிதி சார்ந்த தொழில் நடவடிக்கைகளுக்கு சரியான ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது, வைத்திருத்தல், அதெல்லாம் வந்து இந்த உட்பரிசீலனை வரும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உட்பரிசீலனையில் நிறுவனத்துக்குள்ளே இருக்கிற பணியாளர்களே மற்றொரு வேறு வேறு பணியாளர்கள்கிட்ட அந்த வேலையை வந்து பகிர்ந்தளிக்கிறது. உட்தணிக்கையில் வந்து அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பணியாளரின் செயல்பாட்டிற்கு அந்த பணியை செக் பண்ணுறதுக்கு ஒரு பணியாளரை நியமிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒருவர் செய்த பணியை மற்ற பணியாளரால் சரிபார்க்கப்படுறது தான் உட்பரிசீலனை. இதே உட்தணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணியாளர் செய்த பணியும் பரிசீலனைப்படும். ஒவ்வொரு பணியாளர் செய்கிற பணியையும் தனித்தனியாக வச்சு செக் பண்ணுறது தான் வந்து உட்தணிக்கை. உட்பரிசீலனை தவறுகள், மோசடிகள் நிகழாமல் தடுப்பது தான் இதோட முக்கிய நோக்கம். உட்தணிக்கையோட முக்கியமான நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட நடவடிக்கைகளை சரி செய்து அதாவது வந்து ஏதாவது ஃபால்ட் இருந்தால் அதை கண்டுபிடிக்கிறது தான் நிறுவனத்தோட சைடில் கண்டுபிடிக்கிறது தான் இவங்களோட முதன்மையான நோக்கம். ஃபோர்த்து பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான நோக்கங்களுக்கு சரியான கணக்குகளை பராமரிப்பது.
கரெக்டான செயல்பாடு, கரெக்டான கணக்கு இதெல்லாம் வந்து செக் பண்ணுறது தான் வந்து உட்பரிசீலனை. உட்தணிக்கை வந்து இருக்கிற ஃபால்ட்டெல்லாம் முடிச்சுட்டு இறுதி தணிக்கைக்கு ரெடி பண்ணுறது தான் வந்து உட்தணிக்கையோட மெயினான பர்பஸ். உட்பரிசீலனை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தனித்து இயங்காது. ஏன்னா ஒரு பணியாளரோட பணியை தான் மற்றொரு பணியாளர் செக் பண்ணுறாரு இல்லையா. இதே உட்தணிக்கை அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து தனித்து இயங்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தணிக்கையாளர் போகிறாரு, அங்கே வந்து உட்பரிசீலனை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா கூட அந்த உட்பரிசீலனையோட ரிப்போர்ட்டை தணிக்கையாளர் எடுத்துக்கக்கூடாது அதுதான் சொல்லியிருப்பாங்க. அது வந்து கவனத்தோட எச்சரிக்கையோட பல நடவடிக்கைகளை சோதனை செஞ்சு தான் தணிக்கை அறிக்கையை வழங்கணும், சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த லெசன் முடிஞ்சிச்சு. Thank you.